நாகை கொட்டாரக்குடியை சேர்ந்த சுதாகர் சுகன்யா தம்பதி. இவர்களது இளைய மகள் இதழினி, வயது மூன்று. சளி, காய்ச்சல் காரணமாக குழந்தை அவதிப்பட்டது. திருவாரூர் கீழ வீதியில் இயங்கி வரும் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சிகிச்சை பெற்று வீட்டுக்கு திரும்பிய நிலையில் வெள்ளியன்று மதியம் குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. மீண்டும் அதே ஹாஸ்பிட்டலில் குழந்தையை அட்மிட் செய்தனர். அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இரவு மூச்சு திணறல் அதிகமானது. அங்கிருந்து அருகில் உள்ள மற்றொரு ஹாஸ்பிட்டலுக்கு பெற்றோர் குழந்தையை அழைத்து சென்றனர். அங்கே சென்ற பத்து நிமிடத்தில் குழந்தை இரத்த வாந்தி எடுத்து இறந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து விசாரணைக்காக அங்கு வந்த போலீசிடம் குழந்தை உடலை பிரேத பரிசோதனை செய்ய வேண்டுமென உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். குழந்தை உடல் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து செல்லப்பட்டது. இந்த நிலையில் குழந்தையின் தந்தை சுதாகர் தரப்பு ஆதரவாளர்கள் கீழ வீதியில் உள்ள ஹாஸ்பிட்டல் முன் குவிந்தனர். நாகை மாவட்டம் திருச்சக்காட்டங்குடியை சேர்ந்த திமுக மாவட்ட துணை செயலாளர் மணிவண்ணனும் அங்கு சென்றார். உங்களின் தவறான சிகிச்சையால் தான் குழந்தை இறந்தது என்று சொல்லி ரகளை செய்தனர். டாக்டர்கள் ஹாஸ்பிட்டல் ஊழியர்களை திட்டியதுடன் அங்குள்ள பொருட்களையும் அடித்து உடைத்து சேதப்படுத்தினர். தாக்குதல் குறித்து திருவாரூர் போலீசுக்கு தகவல் சொல்லப்பட்டது. அங்கு வந்த போலீசார் திமுக நிர்வாகி மணிவண்ணனை ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்றனர். டாக்டர் அகோரசிவன் அளித்த புகாரின் அடிப்படையில் பொது சொத்தை சேதப்படுத்துதல், ஹாஸ்பிட்டலில் அத்துமீறி நுழைந்தது, தகாத வார்த்தைகளால் திட்டுதல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்து கைது செய்தனர். நோயாளிகள் கூடியிருந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டல் அடித்து நொறுக்கப்பட்ட சம்பவம் திருவாரூரில் பரபரப்பை உண்டாக்கியது.
சொல்லுங்க, இங்க பத்து பேர் வந்துட்டாங்க உள்ள உள்ளார. சார், போலீஸ வர சொல்லுங்க.